இன்னைக்கு இவி கார்ஸ் வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு வருதுங்க. இவி டூ வீலர்ஸ் ஆகட்டும், கார்ஸ் ஆகட்டும். ஸோ அதே ஒரு கான்செப்ட் ஏன் அக்ரிகல்ச்சரில் கொண்டு வர முடியாதுன்னு யோசிச்சப்ப நிறைய பேர் வந்து இது இம்பாசிபிள், கொண்டு வர முடியாது அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ என் லைஃப் சைக்கிளில் இந்த பேட்டரி நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா 7,20,000 ரூபா நான் மிச்சப்படுத்த முடியும். இந்த பேட்டரியும் ப்ரஷ் கட்டும் நாங்கள் உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கொடுத்துறோம். நீங்கள் ஒரு 2-3 பேர்த்த கூட்டிகிட்டு வரலாம், இல்லை இடமும் கொடுத்துறோம். 8 மணி நேரத்துல 10 மணி நேரம் நீங்களே ஓட்டி பார்க்கலாம். ஓட்டி பார்த்து நாங்கள் சொல்கிற 4 மணி நேரம் மினிமம் கேரண்டி வந்தால் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும். ப்ரஷ் கட்டருக்கு ஆப் எங்காவது பார்த்துருக்கீங்களா சார்?
இல்லை, ஆப் வச்சிருக்கீங்க,
நாங்கள் ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம் சார். ஆளுங்க என்ன சொல்லுவாங்க சார், நான் 2 மணி நேரம் தான் ஓட்டினேன் இதாயிடுச்சுன்னு. பட் இந்த ஆப் எடுத்து பார்த்துக்கிட்டா அவங்களுக்கு தெரியும் எத்தனை மணி நேரம் ஓட்டியிருக்கிறாங்க.
தெரிஞ்சிடும்.
இந்த ப்ரஷ் கட்டர் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் சார்ஜ் போட்டாலும் சரி, கமர்ஷியல் கரண்ட்ல சார்ஜ் போட்டாலும் சரி, 1 மணி நேரத்துக்கு.
பசுமை விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ப்ரஷ் கட்டரை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டர் புதுமையாக கொண்டு வந்திருக்காங்க கோவை கிளாசிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து. இதுவரையும் நம்ம வந்து எலக்ட்ரிக்ல வந்து கார் பார்த்துருப்போம், பைக் பார்த்துருப்போம். ஆனால் அக்ரிகல்ச்சர் மிஷினரியான ப்ரஷ் கட்டர் நம்ம வந்து எலக்ட்ரிக்ல இதுவரையும் பார்த்துருக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் டைமாக அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன சிறப்பம்சங்கள், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நான் இருக்கேங்க சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஒவ்வொரு முறை உங்களை சந்திக்க வரும்போது புது புது இன்னோவேஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கீங்க. எப்படி இது நடக்குது?
இதுக்காகவே நம்ம ஒரு தனி டீமே இருக்கோங்க சார். நம்ம கம்பெனியை பொறுத்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒரு சேல்ஸ் இம்பார்ட்டன்ஸ் தரமோ, பேக் எண்டில் R&D team தனியாக ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லாட்டி நாங்கள் மார்க்கெட் அவுட் ஆயிரும் சார். 30 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கிறோம் அப்படின்னா கண்டினியூஸாக நாங்களும் அப்டேட் பண்ணிட்டே இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
இப்போ உங்கள் நிறுவனத்தை பொறுத்தவரை இந்த ப்ரஷ் கட்டர் தான் ஆரம்பத்துலேருந்து புது புது வெரைட்டிஸில் வந்து கொண்டு வந்துட்டே இருப்பீங்க.
ஆமாங்க சார்.
வந்து எல்லா விதமான பர்பஸ்க்கும் ஒரு விதமான ப்ரஷ் கட்டர் நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ இதில் என்ன அப்டேஷன் கொண்டு வந்திருக்கீங்க?
சார் இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்க ப்ரஷ் கட்டர் ஸ்டாண்டர்டாக எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நம்ம கம்பெனியில் இருக்க ப்ரஷ் கட்டர் இது நம்ம கம்பெனி மார்க்கெட்டில் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கிறது இதுதாங்க சார். ஏன் நம்ம தோட்டத்துல கூட இந்த ப்ரஷ் கட்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ரஷ் கட்டரில் ஆல்மோஸ்ட் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக ஒரு 20,000 25,000 ப்ரஷ் கட்டர் நம்ம கம்பெனியே சேல் பண்ணியிருப்போங்க சார். இந்த petrol brush cutter 2 stroke 4 stroke ரெண்டு மாடல் இருக்குங்க. 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் எடுத்துக்கிட்டாலும் சரி, 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் ப்ராக்டிகல் நிதர்சனமான உண்மை சொல்கிறேன். அந்த பொருள் நான் தான் விற்கிறேன், இந்த பொருள் நான் தான் விற்கிறேன். ஸோ ரெண்டுலையுமே ப்ளஸ் மைனஸ் இருக்கும், ரெண்டுமே நான் தெளிவாக நம்ம சொல்லணும். ஸோ அந்த பெட்ரோல் ப்ரஷ் கட்டர் யூஸ் பண்ணுறப்ப என்னன்னா ஆபெக்ஸ் ஆப்ரேஷனல் காஸ்ட் ஒரு மணி நேரம் நான் பயன்படுத்துகிறப்ப 100 ரூபா கம்பல்சரி 1 லிட்டர் பெட்ரோல் கன்சம்ஷன் ஆயிரும். 100 ரூபா நான் பெட்ரோல் செலவு பண்ணணும்.
2 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் 4 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும்
4 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் 100 ரூபா பெட்ரோலுங்கிறது ஸ்டாண்டர்டுங்க சார். 1 லிட்டர் வந்து ஸ்டாண்டர்டாக போகும். இதுக்கப்புறம் 2 ஸ்ட்ரோக்குங்கிறப்ப நமக்கு carburettor and spark plug maintenance இருக்குங்க சார். எவ்வளோ ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணாலும் வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம கார்பரேட்டர் வேலை வைக்கும், ஸ்பார்க் பிளக் க்ளீன் பண்ணி போடணும், இது மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ ஓவராலாக ஆப்ரேஷனல் காஸ்ட் நீங்கள் ஆவரேஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 100-லேருந்து 110 ரூபா வரைக்கும் பெட்ரோல் ப்ரஷ் கட்டுக்காக செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் ஏன் யோசிச்சோன்னா, நாங்கள் ஒரு லாஸ்ட் 3-4 இயர்ஸாகவே இன்னைக்கு இவி கார்ஸ் வந்து ரொம்ப பிரபலமாயிட்டு வருதுங்க.
டிவி டூ வீலர்ஸ் ஆகட்டும், கார்ஸ் ஆகட்டும். ஸோ அதே ஒரு கான்செப்ட் ஏன் அக்ரிகல்ச்சரில் கொண்டு வர முடியாதுன்னு யோசிச்சப்ப நிறைய பேர் வந்து இது இம்பாசிபிள், கொண்டு வர முடியாது, நீங்கள் எலக்ட்ரிக் கொண்டு வந்தீங்கன்னா சேம் பவர் இருக்காது அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ நாங்கள் கண்டினியூஸாக ஆர்என்டி பண்ணிட்டு நிறைய நிறுவனங்கள் already 1 or 2 years back electric launch பண்ணிட்டாங்க. பட் அந்த கான்செப்டே அவங்க ஃபெயில் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு கார்ட்லெஸ் பேட்டரி மாதிரி ஒரு ப்ரஷ் கட்டை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ப்ராப்பராக ஒரு ப்ராடக்ட்டை கொண்டு வரப்போ தான் ஒரு டெக்னாலஜியே வளரும். கார்ட்லெஸ் பேட்டரிங்கிறது நம்ம சின்ன கார் சின்ன பேட்டரி போட்டு நிறைய நிறுவனங்களை கொண்டு வந்து ப்ராடக்டே மார்க்கெட்டில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா பண்ண முடியாது.
ப்ரஷ் கட்டர் இதில் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி.
ஏன்னா அந்த ப்ரஷ் கட் ஒரு டைம் சார்ஜ் போட்டா சார் 15 நிமிஷம் தான் ஓடுங்க சார். 15 நிமிஷத்தை வச்சு எப்படி நம்ம ஒரு விவசாய வேலையை பண்ண முடியும்? ஸோ நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப நாங்கள் ஆல்மோஸ்ட் 3-4 இயர்ஸ் ஆர்என்டி பண்ணி கொண்டு வந்ததுக்கு ரீசன் என்ன, ஒரு டைம் நம்ம பேட்டரி நீங்கள் சார்ஜ் போட்டீங்க அப்படின்னா கேரண்டீடாக 4 மணி நேரத்துல 5 மணி நேரம் ஓடும். நீங்கள் வந்து வாங்க வரவங்க டேரெக்டாக கோயம்புத்தூர் ஃபேக்ட்ரிக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த பேட்டரியும் ப்ரஷ் கட்டும் நாங்கள் உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கொடுத்துட்றோம். நீங்கள் ஒரு 2-3 பேர்த்த கூட்டிகிட்டு வரலாம், இல்லை இடமும் கொடுத்துட்றோம். 8 மணி நேரத்துல 10 மணி நேரம் நீங்களே ஓட்டி பார்க்கலாம். ஓட்டி பார்த்து நாங்கள் சொல்கிற 4 மணி நேரம் மினிமம் கேரண்டி வந்தால் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும்
இது வந்து அந்த 4 மணி நேரம்ன்றது ஆரம்ப நிலையில மட்டுமா, இல்லை அந்த பேட்டரியோட டியூரேஷன் எண்டு வரையுமே அப்படியே இருக்குமா?
சார். பேட்டரியோட கார் மாதிரி தாங்க சார். அந்த பேட்டரியோட ஹெல்த்னு ஒன்று இருக்குங்க. இப்போ மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, பேட்டரியோட ஹெல்த் கம்மியாக கம்மியாக இது கம்மியாகுங்க சார். பட் நம்ம யூஸ் பண்ணியிருக்க செல் வந்து இவி கிரேட் செல்ஸுங்க சார். லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் LFPயில் இவி கிரேட் செல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணியிருக்கோம், இது ப்ரஷ் கட்டருக்கு ஆப் எங்காவது பார்த்துருக்கீங்களா சார்?
இல்லை, ஆப் வச்சிருக்கு.
நாங்கள் ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம் சார்.
ஓ,
ஸோ இந்த ப்ரஷ் கட்டர் எங்கள் பேட்டரி கோடே வந்து ஒவ்வொரு பேட்டரிலையும் நாங்கள் ஒரு QR கோடு கொடுத்துருவோம் சார். அந்த QR கோடு உங்கள் ஃபோனில் ஸ்கேன் பண்ணிங்கன்னா ஒரு மொபைல் அப்ளிகேஷன் வந்துடும். ஸோ அந்த மொபைல் அப்ளிகேஷன் வச்சு நீங்கள் எத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, ஒரு டைம் எத்தனை நேரம் சார்ஜ் போட்டிருக்கிறீங்க, எப்படி ப்ரஷ் கட்டர் மெயின்டைன் பண்ணியிருக்கிறீங்க, எல்லாமே உங்களுக்கு அதிலேயே பார்த்துக்க முடியும் சார்.
ப்ரஷ் கட்டருக்கு ஆப், இதுக்கு மட்டும் ஸ்பெஷலைஸ்டாக உருவாக்கிறீங்களா அப்படி?
ப்ரஷ் கட்டருக்கு ஆப் இது இந்த ப்ரஷ் கட்டருக்காக ஸ்பெஷலிஸ்ட் உருவாக்கிருக்கோம். ஏன் அப்படின்னா நாளைக்கு கான்ட்ரடிக்ஷன்.
ஓகே.
இப்போ நான் வந்து என்னோட பேட்டரிக்கு வந்துங்க சார் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறேங்க சார். அதே மாதிரி அது எத்தனை 1 இயர் ஆச்சா எத்தனை நேரம் ஆச்சுன்னு தெரியாது. ஏன்னா அதுக்கு எது எந்த கோடு எதுவும் இதுலலாம் பார்த்தா அந்த கோடு எதுவுமே இருக்காது. ஸோ இதை நம்ம ஆப்பை கொடுக்குறப்ப எல்லாமே மானிட்டர் பண்ணி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. கஸ்டமருக்கும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, எங்களுக்கும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. இன்னைக்கு நிறைய விவசாயிங்க வந்துட்டு சொந்தமாக விவசாயம் பண்ண முடியாமல் ஆளுங்க வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு ப்ரஷ் கட்டர் வாங்கி கொடுத்து அவங்க வெளியூர்ல எங்கேயாவது இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, சார் நான் 2 மணி நேரம் தான் ஓட்டினேன் இதாயிடுச்சுன்னு. பட் இந்த ஆப் எடுத்து பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு தெரியும் எத்தனை மணி நேரம் ஓட்டியிருக்காங்க, என்ன ஸ்பீடில் ஓட்டியிருக்காங்க, ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, பேட்டரி எத்தனை நேரம் சார்ஜ் போட்டிருக்காங்க, எல்லாமே பார்த்துக்க முடியும்.
தெரிஞ்சிடும்.
ஸோ இந்த டிரான்ஸ்பரன்சிக்காக நம்ம ஆப் பண்ணியிருக்கோங்க சார்.
முழுக்கா மானிட்டர் பண்ணிக்கிறதுக்கு இதாக இருக்கும்.
மானிட்டர் பண்ணிக்கலாங்க.
அந்த ஆப்பை வச்சு வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண முடியும்?
பேட்டரி ஹெல்த் மானிட்டர் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே.
பேட்டரி எத்தனை பர்சன்ட் சார்ஜ் இருக்குன்னு மானிட்டர் பண்ணிக்கலாம். பேட்டரியோட லைஃப் சைக்கிள், இப்போ எங்களோட பேட்டரி வந்துட்டு நாங்கள் மினிமமாக வந்து நாங்கள் எதிர்பார்க்கறது வந்து 1800 2000 சைக்கிள்ஸ் நாங்கள் டெஸ்டிங் பண்ணிட்டோம். இந்த பேட்டரி வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணும் பட்சத்தில் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்தோம் எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு 1800லேருந்து 2000 லைஃப் சைக்கிள் வருங்க சார். ஸோ அதில் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு லைஃப் சைக்கிள் அப்படிங்கிறது வந்து ஒரு சார்ஜ் ஒரு டிஸ்சார்ஜுங்க ஒரு சைக்கிளுங்க.
ஓகே, 2000 வரையும். ஓகே, இந்த 4 மணி நேரம் சொல்கிறீங்க.
4 மணி நேரம். அப்போ 2000 இன்ட்டு 4 8000 மணி நேரம் இந்த ப்ரஷ் கட்டர் யூஸ் பண்ண முடியுங்க.
ஓகே. ஓகே, சாலிடாக அவங்க வந்து உங்க கேரண்டி தரீங்க.
சாலிடாக யூஸ் பண்ண முடியுங்க.
இதில் வந்து பார்த்தோன்னா எஃபிஷியன்சி இருக்கும். இந்த பெட்ரோலில் பண்ணும்போது அதே எஃபிஷியன்சி இதில் வருதா?
ஆமாங்க சார். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த 15 மணி நிமிஷம் இந்த cordless brush cutter company launch பண்ணாங்க இல்லையா, அதில் வந்து இதோட எஃபிஷியன்சி 25% தான் வருங்க. இந்த புல்லை கட் பண்ணாலே 15 நிமிஷத்துல பேட்டரி ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி மரமெல்லாம் கட் பண்ண முடியாது. பட் இந்த ப்ரஷ் கட்டரை நம்ம இப்போ லைவாகவே பார்க்கலாம். நீங்கள் 2 இன்ச்சு கட்டை இருக்கிற மரத்தங்கோட இந்த ப்ரஷ் கட்டர் மூலியமாக கட் பண்ண முடியும்.
அப்படியா?
ஸோ இதில் என்ன ஆர்பிஎம் வருதோ சேம் ஆர்பிஎம் இதில் கொடுத்துருக்கோம். நம்ம லைவாக கட் பண்ணியே பார்த்துடலாங்க. இப்போ பார்த்துடலாங்க
பார்த்துடலாமா சார்? இப்போ பார்த்தோம் இதோட எஃபிஷியன்சி இந்த அளவு பக்காவாக இருக்குது. எப்படி வந்து இதை வடிவமைச்சிங்க? இதோட பவர் என்ன இருக்குது?
சார். இது வந்துட்டு பார்த்தோம்னா battery LFP battery EV grade cell சொல்லிட்டுங்க சார். ரெண்டாவது யூனிக் டெக்னாலஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு இந்தியன் கம்பெனி வந்து ஆல்ரெடி இதை ட்ரை பண்ணாங்க ப்ரஷ் கட்டர். பட் அவங்களும் ஒரு பாயிண்ட்ல ஃபெயில் ஆனாங்க. என்ன அப்படின்னா பிஎல்டிசி மோட்டர் யூஸ் பண்ணாங்க சார். இன்னைக்கு ஃபேன்ஸ்ல எல்லாத்தையுமே வந்து லேட்டஸ்ட்டாக பிஎல்டிசி மோட்டர் யூஸ் பண்ணுறோம். பவர் கன்சம்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும், எஃபிஷியன்சி நல்லா இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு ப்ராப்ளம் சர்வீஸ் சீக்கிரம் வைக்கவே வைக்காது. இன்னைக்கு மிக்சியில் ஃபேன்ல எல்லாத்துலையும் தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பிஎல்டிசி மோட்டரை கீழே இப்போ நம்ம த்ரெட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல உங்களுக்கு கட்டிங்கே ஆகும்.
ஆமாம்.
அதான் கியர் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். சின்ன கியர் பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த கியர் பாக்ஸ் இருக்க இடத்துல போய் மோட்டர் வச்சுட்டாங்க.
ம்
ஸோ அப்படி வைக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்னா, இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற இந்த விவசாய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரஃப் அண்ட் டஃப்பாக நம்ம ரியல் ஃபீல்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ டேரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப டெஃபினட்டாக விவசாய ஃபீல்டில் கல்லுங்க இருக்கும் சார். கல் இல்லாமல் எந்த விவசாய ஃபீல்டு இருக்காது.
ம்
அந்த கல்லுங்களையோ கீழே ஹாராக்கும் லேண்டில் அடிச்சாங்க அப்படின்னா அந்த மோட்டர் ரெண்டாக கட் ஆயிரும். அது கட் ஆகிறது மட்டும் இல்லாமல் கியர் பாக்ஸையும் சேர்த்து கட் பண்ணி விட்டுரும். ஸோ அதை நாங்கள் அதுலேயே அந்த பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பிஎல்டிசி மோட்டர் இங்கே வச்சிருக்கோம், உள்ள சேஃபாக உள்ள வச்சிருக்கோம்.
ம். மோட்டரை மேலே கொண்டு வந்துட்டீங்க. ஓகே ஓகே.
சோஃபா கவரோட உள்ள கொண்டு வந்துட்டோம். ஸோ லைஃப் லாங்குக்கு மோட்டருக்கு எதுவுமே ஆகாதுங்க. மினிமம் ஒரு 4 to 5 இயர்ஸ்க்கு 100% மோட்டர் எதுவுமே ஆகாது.
அதிகபட்சம் பிளேடு தான் பிரச்சனை வருமா?
அதிகபட்சம் பிளேடு போகும். அதுக்கும் ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணிட்டோம், த்ரெட்டு கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
நைலான் த்ரெட்டுன்னு சொல்லுவோம் சார் இதை. நீங்கள் எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு கல் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, இல்லை உங்களுக்கு இந்த வேலி ஓரத்துலலாம் வந்து டெஃபினட்டாக பார்த்தோம்னா கல்லுங்க அதிகமாக இருக்கும். அங்கெல்லாம் வந்து த்ரெட்டு போட்டு ஓட்டிட்டீங்க அப்படின்னா கட்டானா த்ரெட்டு மட்டும்தான் கட் ஆகும். த்ரெட்டு வந்து உங்களுக்கு 50-60 த்ரெட்டு சேர்ந்தே உங்களுக்கு 800 ரூபா 900 ரூபா தான் வரும். ஸோ த்ரெட்டு மட்டும்தான் கட் ஆகும். பிளேடு அடி வாங்காது, கியர் பாக்ஸ் அடி வாங்காது, ஷாஃப்ட் அடி வாங்காது, எதுவுமே அடி வாங்காது. மற்றபடி நீங்கள் நார்மலாக ஃபீல்டில் தீவன பயிர் கட் பண்ணுவாங்க, சோளத்தட்டு, கோ 4 கோ 5 தீவன புல்லெல்லாம் கட் பண்ணுறதுக்கு நம்ம நார்மல் பிளேடு போட்டு கட் பண்ணிக்கலாங்க.
ஓகே
அது மாதிரி இந்த நான் சொன்ன மாதிரி திக்கா இது மாதிரி இருக்க மரக்கிளைகள்லாம் கட் பண்ணுறதுக்கு 80 பல்லு இருக்கிற பிளேடு நாங்களே கொடுத்துட்றோம்.
ஓகே
3 பிளேடு ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், அதுவும் போட்டு கட் பண்ணிக்கலாங்க.
ஓகே. இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ ஈவி போகும்போது எல்லாமே வந்து காஸ்ட் எஃபிஷியன்சி தான் பார்ப்பாங்க. இப்போ அது வந்து இதை விட விலை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஒரு கேள்வி இயல்பாக வரும் இல்லையா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க. ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டேங்க சார். நானே வந்து ரொம்ப யோசிச்சு நான் வெளிநாட்டுலலாம் போகிறப்ப நிறைய இன்னைக்கு வந்து 90% EV கார்ஸுக்கு மாறிட்டாங்க. பட் நம்ம ஆரம்ப நிலையில தான் இருக்கிறோம் EV கார்ஸுக்கு. கார் செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளராதனால நம்ம வளரல.
ஸோ இதில் ROI, return of investment, any விவசாயி எடுத்துக்கிட்டா நான் 10 ரூபா போட்டால் எனக்கு என்ன பெனிஃபிட் தான் பார்ப்போம். விவசாயத்தில் யாராக இருந்தாலும் நம்மளும் அதான் பார்க்க போகிறோம், எந்த பொருளை போட்டாலும். ஸோ இப்போ ஆர்ஓஐ கால்குலேஷனை ரொம்ப ப்ராக்டிக்கலாக ரியலாகவே பார்த்துடலாங்க சார். இந்த ப்ரஷ் கட்டு இன்னைக்கு மார்க்கெட்டில் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறது ஒரு 12,000 ரூபாலேருந்து 16,000 ரூபாங்க சார்.
ஓகே.
2 ஸ்ட்ரோக்னா ஒரு 12,000, 4 ஸ்ட்ரோக்னா 16,000 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த ட்ராலி அட்டாச்மெண்ட் எக்ஸ்ட்ரா யார் வேணாலும் வாங்கிக்கலாம்.
Extra. ஓகே.
ட்ராலினா நாங்கள் எதுக்கு கொண்டு வந்தோம், ஃபர்ஸ்ட் டைம் நாம தான் ட்ராலி பண்ணோம். தோலில் சுமக்கிற ஹெவியாக இருந்தால் ட்ராலியில் மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ இது கொடுத்துட்ருக்கோம்.
மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. ஓகே.
ஸோ இந்த ப்ரஷ் கட்டர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸ் வந்து 55,000 சார். இப்போ லான்ச்சிங் ஆஃபராக டிஸ்கவுண்ட் போட்டுட்டு நம்ம 49,500 ருபீஸ்க்கு இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட நம்ம இந்த ப்ரஷ் கட்டர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு ஏன் நான் 12,000 ரூபா 16,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய இடத்துல ஒரு விவசாயி ஏன் 49,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும், அவருக்கு என்ன பெனிஃபிட்? ஈஸியாக பார்த்துடலாங்க சார். இந்த ப்ரஷ் கட்டர் வந்துட்டு எவ்வளோ குவாலிட்டியான ப்ரஷ் கட்டர் வேணால், இன்க்ளூடிங் நம்ம ப்ரஷ் கட்டர் வாங்கணும். நீங்கள் 1 இயர் ஆர் 2 இயர் கழிச்சு ஸ்பார்க் ப்ளகும் கார்பரேட்டரும் மாற்றணுங்க.
மாற்றி ஆகணும். ம்.
அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூபா பெட்ரோல் கன்சம்ஷன் மினிமம். அது மேலே ஆயில் சர்வீஸ், நான் ஆயிலே கணக்கு எடுத்து 100 ரூபா மட்டும் வச்சுக்கிறேன். இந்த ப்ரஷ் கட்டர் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் சார்ஜ் போட்டாலும் சரி, கமர்ஷியல் கரண்ட்டில் சார்ஜ் போட்டாலும் சரி, ஒரு மணி நேரத்துக்கு 3 ரூபா தான் கரண்ட் செலவாகுங்க.
ம்.
இதில் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ மிஷின். இதில் வந்து உங்களுக்கு மோட்டர் பிஎல்டிசி மோட்டர் போட்டிருக்கோம். மினிமம் 5 வருஷத்துக்கு எதுவுமே ஆகாது. ஃபுல் மிஷினுக்கு, மோட்டருக்கு, பேட்டரிக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் 1 இயர் ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் கொடுத்துட்றோம்.
1 இயர்க்குள்ளே ஏதாச்சும் ரீப்ளேஸ் பண்ணுவோம்.
ரீப்ளேஸ்மெண்ட்டே பண்ணி கொடுத்துட்றோம், ஃபுல் வாரண்டி கொடுத்துட்றோம். ஸோ இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆமாங்க சார், பேட்டரி வந்து ப்ராப்பராக சார்ஜ் அண்ட் டிஸ்சார்ஜ் வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்கோம்.
அதில் ஏதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கா?
ஓவர் ஹீட்டிங் பண்ணியிருக்க கூடாது. ஒயரிங் வந்து 16 ஆம்ஸ் பிளக்ல போட்டிருக்கணும். நம்ம ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் இருக்குது, நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ஓகே.
இன்வாய்ஸ்லையும் பிரிண்ட்டும் பண்ணி கொடுத்துருவோம் என்ன டேர்ம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ இதில் வந்து நான் முன்னாடி சொன்ன மானிட்டர் பண்ணிக்கலாம்.
அதை நீங்கள் வந்து இந்த ஆப்லேயே மானிட்டர் பண்ணிக்குவீங்க. ஓகே.
இந்த பேட்டரி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 1800லேருந்து 2000 லைஃப் சைக்கிள் வருங்க சார். ஒரு சைக்கிளுக்கு நான் 4 மணி நேரமே வைக்கிறேன் குறைஞ்சபட்சம்.
ம்.
2000 லைஃப் சைக்கிளுக்கு 8000 மணி நேரம் ஓட்ட முடியும். ஸோ 8000 மணி நேரம் இன்டூ 97 ரூபா மிச்சப்படுத்துகிறேன். நான் 7 ரூபாவும் கழிச்சுக்கிறேன், 90 ரூபா மிச்சப்படுத்துறேன்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஸோ என் லைஃப் சைக்கிளில் இந்த பேட்டரி நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா 7,20,000 ரூபா நான் மிச்சப்படுத்த முடியும்.
ஓகே.
ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் எவ்வளோ? 49,500 ரூபா. 50,000 ரூபான்னு கழிச்சிட்டாலும் 6,50,000 ரூபா நான் மிச்சப்படுத்த முடியும்.
இந்த பெட்ரோல் ப்ரஷ் கட்டருக்கும் இந்த எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டருக்குமான டிஃப்ரென்ஸ் இவ்வளோ இருக்குது.
இவ்வளோ இருக்குங்க சார்.
Okay okay.
Initial இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்கள் ஒரு 30,000 ரூபா தான் சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க.
ம்.
அந்த 30,000 ரூபா நீங்கள் முதல் வருஷமே ரிட்டர்ன் எடுத்துட முடியும்.
அந்த ஆரம்ப நிலை இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் டிஃப்ரென்ஸாக பார்க்கக்கூடாது.
டிஃப்ரென்ஸ் ஆமாங்க, பார்க்கக்கூடாது. நீங்கள் முதல் வருஷமே எடுத்துட முடியும்.
ம்.
ஆவரேஜாக ஒரு மாட்டு பண்ணை வச்சிருக்காங்க அப்படின்னா காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் தீவனத்தட்டுக்கே யூஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
அது போக களைச்செடிக்கு 1 மணி நேரம், 3 மணி நேரம் ஆவரேஜ் யூஸ் பண்ணிடுவாங்க. வருஷத்துல 200 நாள் யூஸ் பண்ணட்டுமே, 600 மணி நேரம் யூஸ் பண்ணிடுவாங்க. 600 வருஷம் ஒரு வருஷத்துல நான் எப்படி ஒரு வருஷத்துக்கு நான் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்க போறேன் எல்லாத்துக்குமே. அந்த 600 மணி நேரத்துல நான் 90 ரூபா மிச்சப்படுத்தினாலே 54,000 ரூபாய் ஆயிடுச்சு.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துடும்.
மிஷின் ஃப்ரீ ஆகி போச்சு.
அதுக்கு பிறகு போனஸ் தான்.
அதுக்கு மேலே வரதெல்லாம் போனஸ் தாங்க. ஆமாங்க,
சார், இப்போ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்த முக்கியமாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி சொன்னீங்க. இப்போ 54,000 ரூபா வந்து எல்லாராலையும் முதற்கட்டமாக பண்ண முடியாத விவசாயிகள் இருப்பாங்க. அவங்க வாங்குறதுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்களா?
அதுவும் பண்ணியிருக்கோம் சார். முதல் முறையாக வந்துட்டு இன்னைக்கு வந்து எப்படி நம்ம ஒரு ஃபோனுக்கோ இங்கே வாட்ச் வாங்க போனாங்க கூட இஎம்ஐ தராங்க, ஆன் ஸ்பாட் அப்ரூவல் பண்ணி தராங்க. பட் இத்தனை வருஷத்துல இந்த விவசாய பொருட்களுக்கு நாங்களும் எங்கள் விவசாய மேனுஃபேக்சர், விவசாய கம்பெனி மேனுஃபேக்சர்லேருந்து நிறையா பேங்கர்ஸ் கூட, ப்ரைவேட் ஃபைனான்சியர்ஸ் கூட பேசி எங்களுக்கு அப்ரூவலே கொடுக்கல.
ஆமாம்.
அந்த அக்ரிகல்ச்சர் செக்மெண்ட்லேயே அப்ரூவல் இருக்கிற ஒரே செக்மெண்ட் டிராக்டர்ஸ்க்கு மட்டும்தான். ஏன் அப்படின்னா டிராக்டர் வந்து அவங்க ஒரு ஆர்கனைஸ்டு செக்டரில் வந்துருச்சு கொடுக்குறாங்க. பட் நம்ம முதல் முறையாக பேங்கர்ஸ் கூட பேசி, ப்ரைவேட் ஃபைனான்சியர்ஸ் கூட பேசி, இதை நாங்கள் எப்படி மாடலில் பண்ணுறோம், இது மூலியமாக விவசாயிங்க என்ன பெனிஃபிட் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸை முதல் முறையாக நீங்கள் ஒரு 10,000 ரூபா பொருள் வாங்கினாலும் சரி, 5 லட்சம் ரூபா ஒரு ட்ரோன் வாங்கினாலும் சரி, ஆன் ஸ்பாட்டில் உங்களுக்கு இஎம்ஐ அப்ரூவல் பண்ணி கொடுக்குறோங்க சார்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
ஓ, இஎம்ஐ கொண்டு வந்துட்டீங்க.
இஎம்ஐலே நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. இஎம்ஐலே நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு சிபில் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கூட மிஷின் வாங்கிக்கலாம்.
ஓ, டவுன் பேமெண்ட் பற்றி கூட பிரச்சனை இல்லை.
சிபில் உங்களுக்கு கம்மியாக இருந்தால் நீங்கள் ஒரு 3 months down payment கட்டிட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். சிபில் சூப்பராக இருந்ததுன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்ல நீங்கள் மிஷின் எடுத்துக்க முடியும்.
இது புதுமையான விஷயமா இருக்கு. எல்லா மிஷினரிஸ்க்கும் இஎம்ஐ கொண்டு வந்திருக்கீங்க.
எல்லா மிஷின் 10,000 ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபா வரைக்கும். ஏன் நீங்கள் ஸ்பேர் பார்ட்ஸ், நாளைக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றுங்க, ட்ரோன்லாம் ஒரு பேட்டரி மாற்றினா 50,000 ரூபா செலவாகும். அந்த 50,000 பேட்டரியும் நாங்கள் இஎம்ஐ பண்ணி கொடுத்தோம்.
சார், இந்த பிரஷ் கட்டரை பொறுத்தவரை விவசாய வேலைகள் பெரும்பாலும் அந்த நிலத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவோம், தீவன புல் வெட்டுறதுக்கு பயன்படுத்துவோம். இதை தாண்டி வேற என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் அது பயன்படுது, யார் யாரெல்லாம் வாங்கலாம்?
சரி, ஜென்ரலாக வந்து பார்த்தா நம்ம நார்மலாக ஒரு ஹைவேஸில் வரோம் அப்படின்னா ஹைவேஸ் ஒரு ரெண்டு சைடுமே க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அது வந்து வருஷம் வருஷம் எவ்ரி ஹைவே, ஸ்டேட் ஹைவே வந்தாலும் சரி, நேஷனல் ஹைவேவாக இருந்தாலும் சரி, கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க. அந்த கான்ட்ராக்ட் கிளீனிங் பர்பஸ்க்கு அவங்கெல்லாம் 365 நாளுமே 8 மணி நேரம் ப்ரஷ் கட் ஓட்டுவாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அந்த ப்ரஷ் கட்டுக்குன்னு. அவங்களாம் இந்த எலக்ட்ரிக் ப்ரஷ் கட் யூஸ் பண்ணுறப்ப இது அவங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். ரெண்டாவது சோலார் பவர் பிளான்ட்ஸ். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு 5000 6000 மெகாவாட்டுக்கு சோலார் பவர் பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ அந்த சோலார் பவர் பிளான்ட்ல 100% மாசத்துக்கு இல்லை 45 நாளைக்கு ஒரு டைம் அந்த களை செடிங்களை வெட்டி ஆகணும். இல்லாட்டி அது பறிஞ்ச சோலார் பவர் பிளான்ட் எஃபிஷியன்சியை கம்மி பண்ணிடும். ஸோ அதுக்கு நம்ம ப்ரஷ் கட் யூஸ் பண்ணுறாங்க சார், பயன்படுத்துறாங்க.
அதுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க.
இது ரெண்டு மேஜராக யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ்.
ஓகே, இப்போ நீங்கள் இது சொன்னீங்க, இதுக்கு அந்த ட்ராலி கொடுத்துருக்கீங்க இல்லையா, இதை தள்ளிட்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்கும்ட்டு.
ஆமாங்க.
இப்போ இந்த ஈவியில் வந்து அந்த ஆப்ஷன் இல்லை.
ஈவியில் வந்து ட்ராலி வேணும்னாலும் நம்ம வடிவமைச்சுக்க முடியும், கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும், பேட்டரி வச்சு தள்ளிட்டு போகிற மாதிரி.
வடிவமைச்சு.
இல்லை அப்படின்னா நான் என்ன இன்னொரு ஆப்ஷன் பண்ணா, பேட்டரி ஒரு இடத்துல கழட்டி வச்சுட்டு என்னால் பேட்டரி சுமக்க முடியாது அப்படின்னா நான் பேட்டரி கழட்டி வச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா கேபிள் வாங்கிக்கலாம் சார். 30 மீட்டர், 50 மீட்டர், 100 மீட்டர், எத்தனை மீட்டர் வேணால் கேபிள் வாங்கிக்கலாம். ஸோ நான் 100 மீட்டர் கேபிள் வாங்கினா பேட்டரி இங்கே இருக்கும், 100 மீட்டர் சுற்றி ரேடியஸில் நான் கட் பண்ணிக்க முடியும்.
ஓகே, இப்போ இந்த ஆப் பற்றி சொன்னீங்க இல்லையா, ஆப் ஆப்ரேட் பண்ண தெரியாதவங்க அதை யூஸ் பண்ணலாமா? இல்லை ஆப் டிட்டாச் பண்ணிட்டு கூட இதை யூஸ் பண்ணிக்க முடியும்?
சார் ஆப் வந்து ப்ளூடூத் பேஸ்ட் கனெக்டிவிட்டி தான் கொடுத்துருக்கோம் சார்.
ஓகே,
ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ப்ரஷ் கட்டருக்கு பக்கத்தில் ப்ளூடூத்தோட ரேடியஸ்குள்ளே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கனெக்ட் ஆயிடும் சார்.
கனெக்ட் ஆகிக்கும். மற்றபடி நம்ம வேறு எதுவும் ஆப்ரேட் பண்ண தேவை.
வேறு ஆப்ரேட் நம்ம வாங்குறப்பயே நம்ம ட்ரைனிங் கொடுத்துருவோம். அதுக்கு இன்ஸ்டலேஷன் வீடியோஸ் இருக்குது, மெயின்டெனன்ஸ் வீடியோஸ் இருக்குது, எல்லாமே நம்ம ஷேர் பண்ணி கொடுத்துருவோம்.
இதுவரையும் கார் பார்த்துருக்கோம், பைக் பார்த்துருக்கோம், எலக்ட்ரிக்கில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்துட்டு இருக்கு. இப்போ அக்ரிகல்ச்சர் மிஷினரிலையும் எலக்ட்ரிக்கில் நீங்கள் கொண்டு வரணும்னு முன்னாடியே சொன்னீங்க. அதை இப்போ கொண்டு வந்து செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிருக்கீங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு வாழ்த்துக்கள் சார். நன்றி.
Thank you sir.